வணக்கம். பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வங்காள விரிகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கடத்தொழிலாளர்கள் அவதானம். பதினான்கு வயது சிறுமி கொலை, வெளியான மேலதிக தகவல்கள். முட்டை கோழி இறைச்சியின் விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்திற்கு ஆதரவு வழங்க தயார் அமெரிக்கா. லொஹான் ரணவத்னவுக்கு விளக்கமறியல். நீர் தேங்கியுள்ள பகுதிகளில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது வானம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாகவே உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே தொன்னூற்றி எட்டு வீதமானோர் பார்வையிட்டு வருகிறீர்கள். உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்கள். அரிசியில் மொத்த மற்றும் சில்லறை விலைகளை குறைக்குமாறு அரிசி வியாபாரிகளுக்கு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பணிப்புரை விடுவித்துள்ளார். இதன்படி ஒரு கிலோகிராம் நாட்டு அரிசியை நுகர்வோருக்கு மொத்த விலையில் இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் சில்லறை விலை இருநூற்றி முப்பது ரூபாய்க்கும் வழங்குமாறு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பணிப்புரை விடுவித்துள்ளார். எதிர்வரும் பத்து நாட்களுக்குள் இது தொடர்பில் தீவிரமாக செயற்படுமாறும் இதற்கு முரணாக செயற்படும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதன்படி அரிசியின் விலை பின்வருமாறு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஒரு கிலோகிராம் நாட்டு அரிசியின் மொத்த விலை இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய், சில்லறை விலை இருநூற்றி முப்பது ரூபாய். ஒரு கிலோகிராம் வெள்ளை அரிசியின் மொத்த விலை இருநூற்றி பதினைந்து ரூபாய், சில்லறை விலை இருநூற்றி இருபது ரூபாய். இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ நாட்டு அரிசியின் சில்லறை விலை இருநூற்றி இருபது ரூபாய். ஒரு கிலோ சம்பா அரிசியின் மொத்த விலை இருநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய், சில்லறை விலை இருநூற்றி நாற்பது ரூபாய். ஒரு கிலோகிராம் கீரி சம்பாவின் மொத்த விற்பனை விலை இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய், சில்லறை விலை இருநூற்றி அறுபது ரூபாய் என்பனவாகும். இரண்டு லட்சத்தி ஆறாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் எதிர்வரும் பதினோராம் தேதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொன்னூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு எழுபத்தி ஆறாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு தொள்ளாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் முன்னூற்றி அறுபத்தி நான்கு முதிர்வு காலத்தை கொண்ட நாற்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
பதுளை கணுபெலல்ல பகுதியில் உள்ள தனியார் களஞ்சிய சாலையில் மனித பாவனைக்கு ஒவ்வாத சுமார் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிராம் கோதுமை மா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த களஞ்சிய சாலையின் முகாமையாளர் பொது சுகாதார பரிசோதகர்களால் கைது செய்யப்பட்டுள்ளார். மாநகர சபையின் டெங்கு ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகள் மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்களால் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போது குறித்த பாரியளவிலான கோதுமை மா தொகை கைப்பற்றப்பட்டுள்ளது. எலிகளால் சேதப்படுத்தப்பட்ட குறித்த கோதுமை மா தொகுதி விற்பனைக்காக தயாராக வைக்கப்பட்டிருந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட களஞ்சிய சாலையின் முகாமையாளர் பிணையில் விடுவிக்கப்பட்டதுடன் மனித பாவனைக்கு உதவாத உணவுப் பொருட்களை விற்பனை செய்யும் குற்றச்சாட்டில் பதுளை நீதிவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட உள்ளார். கம்பஹா காவல்துறை பிரிவுக்குட்பட்ட அகரவில பகுதியில் சிறுமியொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கொலை சம்பவம் தொடர்பான மேலதிக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பதினான்கு வயதான குறித்த சிறுமி கடந்த இரண்டாம் தேதி முதல் காணாமல் போயுள்ளதாக அவரது தாய் நேற்று முன்தினம் இரவு கம்பஹா காவல்துறையிடம் முறைப்பாடு அளித்துள்ளார். அவர் காணாமல் போன சம்பவத்துடன் தனது இரண்டாவது கணவர் தொடர்பு பட்டிருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் சிறுமியின் தாய் காவல்துறையிடம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட குறித்த தாயின் இரண்டாவது கணவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைக்கு அமைய சிறுமி கொலை செய்யப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. நிர்மாண பணிகள் இடம்பெற்று வரும் வீடொன்றில் மலசலகூட குழியில் சிறுமியின் சடலத்தை மறைத்து அதனை மூடியதாகவும் சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். கடந்த இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தனது கணவன் அடகு வைத்த தங்க நகையை விடுவிக்க மகளிடம் பணத்தை கொடுத்துவிட்டு அந்த தங்க நகையை விடுவிக்க தந்தையுடன் செல்லுமாறு கூறிவிட்டு மனைவி பணியத்துக்கு சென்றுள்ளார். போதைக்கு அடிமையான கணவர் மகளிடம் தங்க நகைகளை வாங்க கொடுத்த பணத்தை கேட்ட நிலையில் மகள் மறுத்ததால் மகளை தாக்கி பணத்தை பறித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். பின்னர் வீட்டுக்கு வந்த அவர் மகள் தாக்கப்பட்ட இடத்திலேயே இறந்து கிடந்ததைக் கண்டு சிறுமியின் சடலத்தை பொலித்தீன் பொதியொன்றில் போட்டு கட்டிட வீட்டின் கழிவறைக்குள் மறைத்து மூடியிருப்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கிடைத்த தகவலின் அடிப்படையில் கம்பஹா நீதிவான் நீதிமன்ற உத்தரவுக்கமைய கழிவறை குழியில் போடப்பட்டிருந்த மகளின் சடலம் மீட்கப்பட்ட நிலையில் பிரேத பரிசோதனைக்காக கம்பஹா வைத்தியசாலையில் பிரேத அறையில் சடலம் வைக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நேற்றைய தினம் கம்பஹா நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கம்பஹா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். வாகன இறக்குமதிக்கு அனுமதி தருவதாக அரசாங்கம் அறிவித்தும் அது தொடர்பில் எந்தவொரு தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்க தலைவர் பிரசாந்த் மானகே தெரிவித்துள்ளார். இதன்படி முதலாம் கட்டத்துக்கு கீழ் பேருந்து மற்றும் பாரத உதை என்பவற்றுக்காக அனுமதி வழங்கப்படும் என அரசாங்கம் தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் மக்களும் வாகன இறக்குமதியாளர்களும் மிகுந்த எதிர்பார்ப்புடன் உள்ளார்கள்.
இவ்வாறான பின்னணியில் பல வாகனங்கள் இறக்குமதியாளர்கள் அடுத்த வருடம் முதல் வாகனங்கள் இறக்குமதி செய்வது தொடர்பில் அவர்களது பேஸ்புக் மற்றும் இணையதளங்களூடாக விளம்பரப்படுத்தி வருகின்றார்கள். இதன் காரணமாக வாகன இறக்குமதி பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்நிலையில் வாகன இறக்குமதிக்கான உரிய தினத்தையும் அரசாங்கம் இதுவரையில் அறிவிக்கவில்லை என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாந்த் மானகோ தெரிவித்துள்ளார். வங்காள விரிகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதால் கடற்தொழிலாளர்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டல திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசுவதுடன் குறித்த கடற்பரப்புகளில் தற்காலிகமாக கடும் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக எதிர்வரும் பத்தாம் தேதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை வீழ்ச்சி அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் சுமார் முன்னூறு பவுன் தங்க நகைகள் திருடிய சம்பவம் தொடர்பில் நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்த பிரதான சந்தேக நபர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அவரிடமிருந்து அதிகமான நகைகள், ஆவணங்கள், திருட்டுக்காக பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் என்பன காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம், கோப்பாய், மானிப்பாய், சுன்னாகம் உள்ளிட்ட பல பகுதிகளில் கடந்த இரண்டு வருடங்களாக துவிச்சக்கர வண்டியில் முகத்தை மறைத்துச் சென்று நகைகளை திருடும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்துள்ளன. குறித்த சம்பவங்கள் தொடர்பில் தேடப்பட்டு வந்த பிரதான சந்தேக நபர் யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டதுடன் அவர் புங்குடுதீவு பகுதியைச் சேர்ந்தவர் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அரசாங்கம் முன்னெடுத்துச் செல்லும் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்திற்கு எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் ஆதரவு வழங்க தயார் என அமெரிக்கா அறிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் போது தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளரான டொனால்ட் லூ இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையிலிருந்து வெளியே கொண்டு செல்லப்பட்டுள்ள பணத்தை மீண்டும் நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு தொழில்நுட்ப ரீதியான ஆதரவை வழங்குவதற்கு அமெரிக்கா தயாராக உள்ளதெனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரம் இலங்கையின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கான நிதி மற்றும் தொழில்நுட்ப ரீதியான ஒத்துழைப்பை வழங்குவதற்கு அமெரிக்கா ஆர்வமாக உள்ளதாகவும் தெற்கு மற்றும் மத்திய ஆசியா விவகாரங்களுக்கான அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தில் முட்டை மற்றும் இறைச்சியை தட்டுப்பாடின்றி மக்களுக்கு வழங்க முடியும் என இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்துள்ளார். ஜனவரி மாதம் வரை முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலையில் மாற்றம் இருக்காது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பண்டிகை காலங்களில் கோழி இறைச்சியின் விலையை ஆயிரம் ரூபாய்க்கு குறைவாகவே பேண முடியும் என இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். மதுபோதையில் வாகனத்தை செலுத்தி விபத்தை ஏற்படுத்தியமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரணவத்தவை எதிர்வரும் டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அவர் இன்று உயர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
எதிர்காலத்தில் உப்பு தட்டுப்பாடு ஏற்படாமல் தடுக்கும் வகையில் இந்தியாவிலிருந்து சுமார் இருபதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய உப்பு நிறுவனங்கள் அரசாங்கத்தின் அனுமதியை கோரியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அண்மையில் நாட்டில் நிலவிய மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் மன்னார், ஹம்பாந்தோட்டை மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்தியாவிலிருந்து உப்பை விரைவில் இறக்குமதி செய்ய வேண்டும் எனவும் வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இந்தியாவிலிருந்து இருபதாயிரம் மெட்ரிக் டன் வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கு வெங்காய நிறுவனங்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுவித்துள்ளன. கடந்த காலங்களில் நாட்டில் நிலவிய மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் மன்னார், ஹம்பாந்தோட்டை மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் பாரியளவு வெங்காய சேர்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் வெங்காயத்துக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதை தடுக்கும் நோக்கில் இந்த கோரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசிக்கான தட்டுப்பாட்டை தீர்ப்பதற்கு அரசாங்கம் தவறியுள்ளதாக இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஜூ கே சோமசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்கம் அரிசி இறக்குமதி விடயத்தில் அசமந்த போக்கில் ஏற்பட்டுள்ளது. தற்போது கட்டுப்பாட்டு விலையில் சதோச ஊடாக அரிசி வழங்கப்பட்டாலும் அங்கு வழங்கப்படும் அரிசி தொகை போதுமானதாக இருக்கவில்லை. அரிசிக்கான தட்டுப்பாடு நிலவிய காலப்பகுதியில் அரசாங்கம் விரைவாக செயற்பட்டு அரிசியை இறக்குமதி செய்திருக்க வேண்டும். அரசாங்கம் ஏதேனும் சில காரணங்களுக்காக அரிசியை இறக்குமதி செய்யவில்லை என்பது புலப்படுத்தப்படுவதாக இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஜூ கே சோமசிங்க தெரிவித்துள்ளார். வங்காள விரிகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் இலங்கை தமிழகம் கடற்கரையை நோக்கி நகரக்கூடும். காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக வங்காள விரிகுடாவில் மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையின் கிழக்கு கடலில் ஏற்பட்டுள்ள கொந்தளிப்பு காரணமாக எதிர்வரும் நாட்களில் நாட்டின் வானிலையில் தாக்கம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக டிசம்பர் பத்தாம் தேதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை வீழ்ச்சி அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டில் அண்மையில் ஏற்பட்ட சீரற்ற வானிலையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பகுதிகளில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இரத்தினபுரி, காலி, களுத்துறை, ஹம்பாந்தோட்டை, குருநாகல், கேகாலை மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்கள் அதிக ஆபத்துள்ள பிரதேசங்களாக இனங்காணப்பட்டுள்ளதாக தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டில் சுமார் பத்தாயிரம் பேர் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதேவேளை இலங்கையில் இந்த வருடத்தில் நூற்றி இருபது தொடக்கம் இருநூறு பேர் வரை எலிக்காய்ச்சலால் உயிரிழக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.